10ஆம் வகுப்பு கணிதம் payirchi 7.3 வினா 6 பார்க்கலாம். 7 சென்டிமீட்டர் பக்க அளவுள்ள கனசதுரத்தின் மீது ஓர் அரைக்கோளம் படத்தில் உள்ளவாறு பொருந்தியுள்ளது. திண்மத்தின் புறப்பரப்பு காண்க. அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? இந்த கனசதுரத்தோட புறப்பரப்பு, அப்புறம் இந்த அரைக்கோளத்தோட புறப்பரப்பு இதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு இந்த அரைக்கோளத்துக்கு அடியில ஒரு புறப்பரப்பு இருக்கு இல்லையா, அதாவது ஒரு வட்டத்தின் பரப்பு இருக்கு, அதை மட்டும் நம்ம கழிச்சிடணும். கழிச்சோம்னா இந்த திண்மத்தின் புறப்பரப்பு நமக்கு கிடைக்கும். திண்மத்தின் புறப்பரப்பு சமம் கனசதுரத்தின் புறப்பரப்பு பிளஸ் அரைக்கோளத்தின் வளைபரப்பு மைனஸ் அரைக்கோளத்தின் அடிப்பரப்பு. கனசதுரத்தின் புறப்பரப்புக்கு என்ன ஃபார்முலா? கனசதுரத்துக்கு 6 சதுரங்கள் இருக்கு இல்லையா, அதனால 6a ஸ்கொயருங்கிறது அதனுடைய புறப்பரப்பு, மொத்த புறப்பரப்பு, பிளஸ் அரைக்கோளத்தின் வளைபரப்பு. அரைக்கோளத்தின் வளைபரப்பு 2 பை ஆர் ஸ்கொயர் மைனஸ் அரைக்கோளத்தின் அடிப்பரப்பு வட்ட வடிவத்துல இருக்கு, ஃபார்முலா பை ஆர் ஸ்கொயர். இன்னும் சிம்பிளிஃபை பண்ணிக்குவோம். 6a square plus 2 pi r ஸ்கொயர்ல ஒரு பை ஆர் ஸ்கொயரை கழிச்சிங்கன்னா பை ஆர் ஸ்கொயர். 6a square, ஏங்கிறது இங்க கொடுத்துருக்காங்க 7ன்னு இல்லையா, 6 இன்டு 7 ஸ்கொயர் பிளஸ் பைக்கு மதிப்பு போட்டுக்கலாம் 22/7 இன்டு ஆர். ஆறுங்கிறது என்ன அப்படின்னா நீங்க பாருங்க, இந்த வட்டத்துல இங்க இருந்து இங்க வரைக்கும் இருக்கிறது அதனுடைய விட்டம். அதனுடைய விட்டம் 7. அதனுடைய ஆரம் என்ன? அந்த 7ல பாதி 7/2. அப்ப இந்த இடத்துல 7/2 ஸ்கொயர் அப்படின்னா 7/2 இன்டு 7/2 அடிச்சுக்கலாம். ஒரு 7 7, ஒரு 2 2, 11 2 22. 7 ஸ்கொயர் 6 இன்டு 7 ஸ்கொயர், 7 ஸ்கொயர் 49. அது 6ஆல பெருக்கிக்குவோம். 6 54, மீதி 5, 6 4 24, 5 29, 294 பிளஸ் இதை பெருக்குங்க. 11 7ஓட பெருக்குனீங்கன்னா 77. அதை நாம 2ஆல வகுத்துப்போம். 77ல பாதி 3 2 6, மிச்சம் 1 17, 8 2 16, புள்ளி போட்டு 0 போட்டுக்கலாம். 10 ஐ 2 10, 38.5. 294ஓட 38.5 நாம கூட்டுறோம். கூட்டினோம்னா 5 புள்ளி 12க்கு 2 மீதி 1, 10 10 3 13க்கு 3 மிச்சம் 1, 2 1 3, 332.5. இங்க சென்டிமீட்டர்ல கொடுத்திருக்காங்களா? புறப்பரப்பு தானே கண்டுபிடிச்சிருக்கோம். அப்படின்னா சதுர சென்டிமீட்டர் நமக்கு விடையா கிடைக்குது.